ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk.
தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான்.
அடுத்து நாங்கள் தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். யாரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள். இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் ஒரு பேட்டி தந்திருக்கிறார், நாங்கள் தான் அடுத்த எதிர்கட்சின்னு. ஆக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தார், எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
இது அவருடைய கருத்து சொல்றாரு. நாட்டிலே எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து அதாவது சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான். ஏன்னா அடுத்த தேர்தலில்
ஒரு தேர்தலில் கூட போட்டியே இடல, நீங்க பிரதான எதிர்க்கட்சியா இருக்கீங்க. ஆனா அவர் வந்து இந்த வார்த்தையை
இந்த கேள்வி அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டா நாங்க பிரதான எதிர்கட்சின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அங்க கேளுங்க.
இன்றைக்கு பிரதான எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக தான். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு கூட மாலையில் பத்திரிகைகள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அடுத்து நாங்கள் தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். யாரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள். இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் ஒரு பேட்டி தந்திருக்கிறார், நாங்கள் தான் அடுத்த எதிர்கட்சின்னு. ஆக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தார், எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதுதான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்குது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் எப்போதும் நாம் தான் முதல் இடத்துக்கு வரப்போகிறோம், நாம தான் ஆளுங்கட்சி. நான் ஏதோ மமதையில சொல்ல நினச்சிக்காதீங்க, அகங்காரத்தை சொல்ல நினச்சிக்காதீங்க. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு வச்சு மக்கள் இன்றைக்கு நம்ம வரவேற்கக்கூடிய இந்த காட்சியை வச்சு நான் சொல்லுகிறேன்.
ஆக மறுநாள் தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம்னு தெரிஞ்சு அவர் டெல்லிக்கு பறந்து இதெல்லாம் கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்ற இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வராரு. ஆக அந்த கட்சியை சார்ந்தவங்க என்ன செய்வதுன்னு முழிக்கிறாங்க. ஆனால் தீர்மானத்தில் கூட மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் கலந்து கொள்ளல. ஏன்னு உங்களுக்கு தெரியும். இரவோடு இரவாக திட்டம் தீட்டி விடிய காலை யாருக்கும் தெரியாம விமானத்தை பிடிச்சி டெல்லிக்கு போனார் ஒருத்தர். அவர் தான் எதிர்கட்சி தலைவர். ஆக அங்கே போய் விமான நிலையத்தில் இறங்கி ஒரு 4 கார் மாறி மாறி போயிருக்கிறாரு. ஏதோ கொள்ள கூட்டத்தை கொள்ளடிக்க போற மாதிரி போயிருக்கிறாரு. அது தெளிவாக எல்லா பத்திரிகையிலையும் வெளிவந்திருக்கிறது. ஆக பல கார்கள் மாறி போய் என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வர போற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதுதான் முக்கியம். மறுநாள் இந்த தீர்மானத்தை நம்ம கொண்டு வர போறோம்னு தெரிஞ்சும் அவர் சட்டமன்றத்துக்கு வரல. அதனாலதான் அந்த கட்சியோட தொடர்பு வேண்டாம்னு நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு போய் டெல்லியில போய் இந்த நிலைமை ஏற்பட்டுடுச்சு. இப்போ என்ன செய்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதா வேண்டாமான்னு நாங்கள் சட்டமன்றத்தில் காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க, வெளியில போறாங்க, யார்கிட்ட போன்ல பேசிட்டு வராங்க, என்ன செய்யறதுன்னு முடிவெடுக்க முடியாது திணறாங்க. திணறுகிற போது நான் சொன்னேன், அவங்க பேசுனாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு புக்கு சப்ப சொல்லுவாங்களா, அது மாதிரி ஆதரிச்சு நான் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு பேசுனாங்க. நான் உடனே அதுக்கெல்லாம் நன்றி சொல்லி பேசினேன். பேசுகிற போது சொன்னேன், இதே அவையில ஏற்கனவே இருமொழி கொள்கை பிரச்சனை பற்றி நாம் பேசினப்போ மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நம்ம பேசணும். பேசினப்போ நான் சொன்னேன், டெல்லிக்கு போயிருக்கிறாரு ஒருத்தர், அந்த செய்தி எனக்கு கிடைச்சிருக்கு, யாரை சந்திக்க போறாருன்னு அந்த செய்தியும் கிடைச்சிருக்கு. போறப்போ அவர் சந்திக்கிறப்போ எது வேணாலும் பேசுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, நீங்க கூட்டணி அமைக்கிறீங்களா அமைக்கல, அது உங்க பிரச்சனை, உங்க சொந்த பிரச்சனை, உங்க கட்சி பிரச்சனை, அது எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையை பற்றி கொஞ்சம் வலியுறுத்தி பேசிட்டு வாங்க, நீங்க இங்கே ஆதரிச்சா மட்டும் பத்தாது, பேசிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன். அவரும் பேசிட்டு மறுநாள் சென்னைக்கு திரும்பி இருக்கிறார். விமான நிலையத்துல நிருபர்கள் கேட்டிருக்கிறாங்க, இருமொழி கொள்கையை பத்தி பேசுனீங்களான்னு. இருமொழி கொள்கை பத்தி அழுத்தமா பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி. தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன்.
அதே போல இந்த வக்ஃப் போர்டு பிரச்சனை பற்றியும் நீங்க பேசணும். கார் மாறி மாறி போய் பேசிட்டு வந்தீங்கல்ல, அது மாதிரி போய் டெல்லியில போய் மறுபடியும் பேசிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அது சொல்லிட்டு
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.